நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ள பிரபாகர் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். அறுசுவை உணவுன்னு சொல்லுவோம். இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு, காரம் இப்படி போகும் அந்த அறுசுவை. இஞ்சிக்கு எரிப்பு கொண்டாட்டம், எலுமிச்சம்பழத்துக்கு புளிப்பு கொண்டாட்டம்னு காவடி சிந்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இஞ்சியின் மருத்துவ குணங்கள் அபரிமிதமானவை. இரத்த குழாய்களில் நேரிடும் இரத்த உறைவு காரணமாக வரும் மாரடைப்பை இஞ்சி தடுக்கும்னு சொல்லப்படுது. கடினமான உணவு பண்டங்களை எளிதாக செரிக்கச் செய்யும் இஞ்சி. நம்ம வாயில சுரக்கும் உமிழ்நீரை அதிகப்படுத்தி பசியை தூண்டும். பித்த வாயுவை கட்டுக்குள் வைக்கும் இஞ்சி. இஞ்சி வெள்ளை வெங்காயம் இரண்டின் சாற்றையும் 1 அவுன்ஸ் அளவுக்கு கலந்து குடிச்சா ஓயாத வாந்தி, குமட்டல், பித்த மயக்கம் நீங்குமா. வெள்ளை வெங்காயத்துக்கு பதிலாக மாதுளம்பழச்சாற்றை சேர்த்து சாப்பிட்டா இருமல், இரைப்பை நோய் குணமாகும். இஞ்சியை சுத்தம் பண்ணி மேல் தோலை சீவிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி ஒரு 100 கிராம் எடுத்துக்கணும். இதோட ஒரு 100 கிராம் சுத்தமான தேனை கலந்து ஒரு 4 நாள் வச்சிருந்து தினமும் காலையில் வெறும் வயிற்றுல 1-2 துண்டுகள் 48 நாள், அதாவது ஒரு மண்டலம் சாப்பிட்டா பிரபாகர் சார் பித்தம் அறவே நீங்குமா. எளிய மருந்து பொருட்கள் நம்ம சமையலறைக்குள்ளேயே இருக்குது, நம்ம அஞ்சரை பொட்டியிலேயே இருக்குது. பயன்படுத்தத்தான் யோசிக்கிறோம். 10 மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலும் உண்ணலாம். அதே போல் நமது வீட்டு தோட்டத்தில் ஒரே ஒரு சப்போட்டா கண்ணை அவசியம் நடணும். பெரியகுளம் கல்லூரி ரகமும் இருக்குது, காலிபத்தின்னு இன்னொரு ரகமும் இருக்குது. சின்ன மரம் இது, அதிக கவனிப்பு தேவைப்படாத மரம் இது. கோடை காலத்தை வெயிலின் வேகத்தை குறைச்சி குளிர்ச்சியான சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும் மரம் இந்த சப்போட்டா மரம். இந்த மரம் எல்லா வகை மண்ணிலும் செழித்து வளரக்கூடியது. 6 அடி மண்கண்டம் இருந்தால் போதுமானது. வீட்டு தோட்டத்தில் சுவர்லேருந்து ஒரு 4 அடி தள்ளி நட்டுட்டா நல்லா வளரும். சுமார் 30 ஆண்டுகள் கூட இருக்கும் இந்த மரம். சப்போட்டா மரம் ஆண்டு முழுவதும் காய்த்தாலும் பிப்ரவரி, மார்ச் மாதங்களில் நிறைய பழங்களையும், அக்டோபர், நவம்பர் மாதங்களில் கொஞ்சம் குறைவான காய் பழங்களையும் கொடுக்கக்கூடியது. வீட்டில் தோட்டம் அமைக்க வசதி உள்ளவர்கள் ஒரு சப்போட்டா, ஒரு கொய்யா, ஒரு தென்னைன்னு தேவையான மரங்களை, பழமரங்களை வச்சு பராமரிக்க முன் வரணும். இதில் பிரபாகர் சார் கட்டாயம் சப்போட்டாவுக்கு ஒரு இடம் கொடுக்கணும். 20-25 அடி இடைவெளி கொடுக்கலாம். ஒரு ஏக்கரில் சுமார் 70 கன்றுகள் வரை நடலாம். அதே மாதிரி ஆனி மாதத்தில் இருக்கிறோம், ஆடிப்பட்டம் நெருங்குது. காய்கறிகள் சாகுபடி செய்ய உகந்த காலம் பட்டம் இது. நமக்கு தேவையான காய்கறிகளை நம்ம தோட்டத்திலிருந்து பறித்து சமைச்சு சாப்பிட்டா அதன் சுகமே சுவையே தனிதான். நாட்டு காய்கறிகள் நம்ம தோட்டத்திலிருந்து கிடைக்கட்டும். மற்ற காய்கறிகளை வெளியே வாங்கிக்குவோம். பழமரங்களையும் சாகுபடி செய்து பழங்களை பறித்து சாப்பிடுவோம்.
சுயசார்பா இருக்க முயற்சிப்போம். அடுத்தடுத்த பருவங்கள் பட்டங்கள் வர இருக்குது, தயாராவோம். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.